அன்பார்ந்த எனது யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். குழந்தை இரவில் பிறக்கிறது, பகலில் பிறக்கிறது. இரவுல பிறந்தா என்ன பிரச்சனை வரும், பகல்ல பிறந்தா என்ன பிரச்சனை வரும், இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இரவில் பிறக்கின்ற குழந்தைக்கு சனிதான் தகப்பன். பகல்ல பிறந்த குழந்தைக்கு சூரியன் தான் தகப்பன். அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரியன் அடைகின்ற வரை, அஸ்தமனமாகின்ற வரை பிறக்கின்ற குழந்தைக்கு சூரியன் தான் பகல் குழந்தை. அப்ப பகலில் பிறந்த குழந்தையுடைய தகப்பனார் பிரைட்னஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னா சூரியன் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். 12ல மறைஞ்சிடக்கூடாது, 8ல மறைஞ்சிடக்கூடாது, 12ல மறைஞ்சிடக்கூடாது, 8ல மறைஞ்சிடக்கூடாது. மறைந்தால் தகப்பனாருக்கு பிரைட்னஸ் குறையும். 8 12 என்பது சூரியனுக்கு ஒரு ஆகாத இடம்தான், மறைவு ஸ்தானம். 6ஆம் இடம் அவர் வலிமையா இருப்பார். சூரியன் 6இல் இருந்தால் வலிமை அப்படின்னு அர்த்தம். அப்ப பையனுடைய குழந்தைகளுடைய அட்டமாதிபதி நட்சத்திரம், குழந்தைகளுடைய அட்டமாதிபதி நட்சத்திரத்துல 12 கூடைய நட்சத்திரத்துல சூரியன் இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, வலிமை என்பது தகப்பன் தான் வலிமையாகும், அப்படி பார்க்கணும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, இந்த ஒரு குழந்தை பிறந்த பிறகு தகப்பனார் ஒரு பயங்கரமான யோகத்திற்கு போய்விட்டார். பகல்ல பிறந்த குழந்தை பிறந்த பிறகு தகப்பனார் பயங்கரமான யோகத்துக்கு போயிட்டாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த சூட்சுமம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் தகப்பன் தான் மிக முக்கியமான பொக்கிஷம். அப்ப பகலில் பிறந்த குழந்தை ஜாதகத்துல சூரியன் அவருடைய சுய நட்சத்திரங்களில் இருப்பது ரொம்ப ரொம்ப கொடுப்பனை. அல்லது சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தினாலும் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் அப்ப இந்த பகலில் பிறந்த குழந்தையுடைய தகப்பனார் வெற்றி வாகை சூட்டி விடுவார். ஒண்ணு பகல்ல பிறந்தா சூரியன் வந்து 8, 12 மறையக்கூடாது. பையனுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 8ஆம் பாவத்திற்குண்டான நட்சத்திரத்தோடைய அதிபதி சாரம் வாங்கக்கூடாது. ஏன்னா பையனுக்கு அட்டமாதிபதி போய் தகப்பனார் ஸ்தான அதிபதியாகி சூரியன் உட்கார்ந்தாருன்னா தகப்பனார் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். அதே சமயத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலே சூரியன் இருந்துட்டாருன்னா ரொம்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சர்க்கரை பந்தலில் தேன் மாதிரி பொழிந்த மாதிரி, சர்க்கரை பந்தலில் தேன் மாதிரி பொழிந்த மாதிரி. அதே சமயத்துல சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்ல போய் வந்து சூரியன் உட்கார்ந்தாலோ ஏதாவது ஒரு கிரகங்கள் உட்கார்ந்தாலோ அந்த பையனுடைய அப்பா வந்து நல்லா வந்துருவார். சில குடும்பங்களில் வந்து ஒரு குழந்தை பிறந்த பிறகு வந்து என்ன சொன்னா தகப்பனார் போராடுவதற்கு காரணம் எல்லாம் வந்து என்ன தெரியுமா? இதுதான். தகப்பனார் போராடுவதற்கு என்ன காரணம்? கஷ்டப்படுறேன், இந்த குழந்தை பிறந்த பிறகு நான் கஷ்டப்படுறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் வந்து என்ன சொன்னான்னா சுவாதி நட்சத்திரத்துல போய் வந்து உட்கார்ந்துடக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்துல சூரியன் நீசம், என்ன நடக்கும்? தகப்பனார் வலிமை இழந்து போவார். தகப்பனார் வலிமை இழந்து போவார். அந்த குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் வந்து நான் திருமணத்திற்கு முன்னாடி எப்படி இருந்தேன்டா, திருமணத்திற்கு பிறகு கல்யாணம் முடிச்ச பிறகு நீ பிறந்த பிறகு என்னுடைய ஐஸ்வர்யங்கள்லாம் போயிருச்சடா அப்படின்னு வந்து ஒரு மனதில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒரு கல்யாணம் ஆகி வந்த பிறகு எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சர்ச் பண்றதற்கு என்ன வழிமுறை இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கல்யாணமாகி ஒரு மனைவி வந்துட்டாங்க, கல்யாணமாகி மனைவி வந்தாச்சு. அப்ப கல்யாணமாகி மனைவி வந்தாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய ஏழுக்குடையவனுடைய ஏழாம் இடத்திற்குண்டான உடையவனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது ஏழுக்குடையவன் நட்சத்திரத்துக்கு உண்டான சாபம் பெற்ற நட்சத்திரத்தினால் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தா பொண்டாட்டி வந்த பிறகு யோகம்தான், இல்லைன்னா வலிச்சு எடுத்துட்டு போயிடும். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும். அப்ப பகலில் பிறந்து சூரியன் சுயசார நட்சத்திரங்களிலோ அல்லது சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலோ பெரிய வெற்றி கொடி நாட்டும். அப்படி இல்லைன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது 9 கிரகங்களில் வந்து ஒரு கிரக நாள் இருக்கணும். இருந்தால் தகப்பனார் தப்பித்துக் கொள்வார், இல்லை என்று சொன்னால் போராடுவார். இந்த குழந்தை வாழுகின்ற காலத்து வரைக்கும் அவர் போராட்டம் தான், அதுல மாற்ற முடியாது. இதற்கு தீர்வு பகலில் பிறந்த குழந்தைகளுடைய தகப்பன்மார்கள் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவ வழிபாடு பண்ணுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சிவ வழிபாடு பண்ணணும். கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் வந்து சிவ வழிபாடு பண்ணுங்க. சார் எங்களால் கோயிலுக்கு போக முடியாது. கோயிலுக்கு போக முடியல, சிவலிங்கத்தை வந்து என்ன சொன்ன, பகலில் பிறந்தவனுடைய குழந்தையுடைய வீட்டில் ஒரு சிவலிங்கம் இருக்க வேண்டும், உறுதியாக இருக்கணும். அப்ப ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த சிவலிங்கத்துக்கு வந்து நல்ல குளூர தேனபிஷேகம் பண்ணி ஒரே ஒரு வில்வேலையை மட்டும் வைங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்க, ஒரு மணி நேரம் ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஒரு நெய் தீபமோ போட்டுட்டு அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த வில்வ இலையை சாப்பிட்டு தேனை வந்து அந்த தகப்பனார் சாப்பிட்டார் என்று சொன்னால் அந்த பையனுக்கு உண்டான அனைத்து தோஷம் வந்து உங்களுக்கு வந்து ஒட்டாது, நீண்ட ஆயுளோடு இருப்பீங்க. இது நான் படிச்ச சூத்திரம். ஏன்னா நான் ஐப்பசி மாசமாய் பிறந்தேன், பகல்ல பிறந்தேன். என்னுடைய ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து சுவாதி நட்சத்திரம். எங்க அப்பா வந்து என்ன சொன்னாங்க, நான் பிறந்த பிறகு வந்து என்ன சொன்ன, அப்படியே நல்லா இருந்த நபர் டவுன் ஆகி என்னுடைய 22வது வயசுல இறந்துட்டார். அப்ப எனக்கு ஜோதிடம் தெரியாது, நம்ம அப்பா ஏன் இறந்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை எனக்கு. ஏன்னா சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் இருந்தது. ஆனால் அதனாலதான் 22 வயசு வரைக்கும் இருந்தார். ஆனால் நொந்து போயிட்டார். இன்னைக்கு போட்டோவில் இருக்கார். மகன் வாழ்வதை, நன்றாக வாழ்வதை, பேரம்பேத்திகள் வந்து செழிப்பாக இருப்பதை அவர் கண்ணார கூட பார்க்க முடியல. எங்க அம்மா பார்த்தாங்க, எங்க அம்மா பார்த்தாங்க. அதாவது வந்து எங்க அம்மாவுடைய டெத்தை கன்ஃபார்ம் பண்ணது என்னுடைய ரெண்டாவது பொண்ணு, டாக்டர் பொண்ணு தான். பாட்டி இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த கன்ஃபார்ம் பண்ணுவான், இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ணது அந்த குழந்தை. அந்த அளவுக்கு வந்து அந்த யோகத்தை வந்து கொடுத்தது. தாய்க்கு மட்டும் கொடுத்தது, தகப்பனுக்கு கொடுக்கல. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம நல்லா இருப்பதை நம்ம அப்பா அம்மா பார்க்கணும். பார்க்கலாம், அதுக்கு வந்து நமக்கு அந்த கொடுப்பனை இல்லை. சரி, இதுக்கு வந்து சொல்லியாச்சு, விட சொல்லியாச்சு. இரவில் பிறந்தால் சனிதான் தகப்பன், ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் சரி. அப்ப இரவில் பிறந்தால் சனியோடைய நட்சத்திரங்களில் சனி இருந்தால் யோகம். சனியின் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் தகப்பனார் பாதிக்கப்பட மாட்டார். சனி ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். இல்லைன்னா இந்த குழந்தை பிறந்த பிறகு தகப்பனார் வந்து இருக்கிற தொழிலெல்லாம் வந்து கையை விட்டு போய் வந்து ஒண்ணுமில்லாம போயிடுவார்.
இருக்கிற தொழில் வந்து இந்த பையன் பிறந்தா வேலை போயிடுச்சே அப்படிம்பாரு. அப்ப நீங்க பார்க்கணும், இரவில் பிறந்து விட்டது, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகும் பிறந்து விட்டது என்று பிறந்து முன்னாடி பிறந்துருச்சு. இந்த சனி நல்லா இருக்கணும். அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். சனியோடைய நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்ல வந்து சுவாதியிலேயோ அவிட்டத்திலேயோ புனர்பூசத்திலேயோ ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது சனியோடைய நட்சத்திரம் ஆகிய உத்திரட்டாதி, பூசம், அனுசத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா தகப்பனார் தொழில் விருத்தி நன்றாக இருக்கும். இல்லைன்னா தொழிலில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய சங்கடங்களை உருவாக்கி விடும். சரி, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. இரவுல ஒரு குழந்தை பிறந்துருச்சா, சனீஸ்வரனை சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வந்து மாலை 6 மணிக்கு மேல போய் வந்து என்ன சொன்னான்னா சனீஸ்வரனுக்கு ஒரு தீபம் போடணும், காலபைரவருக்கு ஒரு தீபம் போடணும். போட்டு வந்து என்ன சொன்னான்னா வழிபாடு பண்ண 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 அந்த தோஷம் குறையும், கண்டிப்பாக குறையும். ஏன்னா இல்லாத ஒன்றை நாம உருவாக்கணும். நம்ம அப்படியே பேசாம இருந்தோம்னா அது என்ன செய்யாது, வேலை செய்யாது. நம்ம எதையுமே வந்து என்ன சொல்றான்னா, இப்ப வெள்ளெழுத்து அப்படிங்கிறதுனால கண்ணாடி போட்டு பேசுறேன், வெள்ளெழுத்து இல்லைன்னா தேவையில்லை இல்லையா? அப்ப எது ஒன்றையுமே நீங்கள் வந்து கடவுள் கொடுத்தாலும் நல்லா கொடுத்தா நல்லா அணிவீங்க, குறைச்சு கொடுத்தாருன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனால் ஒண்ணுமே இல்லைன்னா இறை வழிபாடு என்பது பகலில் பிறந்தவனுக்கு சூரியனை வழிபாடு பண்ணணும், இரவில் பிறந்தவனுக்கு சனியை வழிபாடு பண்ணணும். விடக்கூடாது. நீங்கள் விடாம வந்து என்ன சொன்னாலும் பண்ணிட்டே வர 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 கண்டிப்பாக உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும், மாறாமலாம் போகாது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பணம் வேணும், பொருளாதாரம் வேணும், அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு எது நடக்கலைனாலும் அதற்கு ஒரு காரணம் அங்க இருக்கும். அதை கண்டுபிடிக்க தெரியணும். எது இல்லையோ அதற்கு என்ன காரணம், ஏன் இல்லை? இயற்கை வந்து அந்த நட்சத்திரத்தினுடைய கிரகங்கள் உட்கார்ந்துட்டு அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த எனர்ஜி நமக்கு கிடைச்சிரும். அந்த நட்சத்திரங்களில் வந்து கிரகங்கள் இல்லை கிரகங்கள் இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இது எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய முன்னோர் செய்த நன்மைகளும் தீமைகளை வச்சுத்தான் உங்களுடைய குழந்தைகள் பிறக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் பிறப்பிற்கு காரணமே நீங்கள் செய்த தீவினைகளும் நன்மைகளும் உங்கள் முன்னோர் செய்து விட்டு போனது. அதை நல்லது செய்திருந்தால் இந்த குழந்தைகள் வந்து நல்லா அனுபவிக்கும். கெட்டது செய்திருந்தால் உங்களுடைய சந்ததிகள் வந்து உங்க கண் முன்னாலே கஷ்டப்படும். இதுதான் சாஸ்திர விதி. அதனால் இதெல்லாம் பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக பரீட்சித்து பார்க்க பார்க்க பிறகு இரவு பிறப்புனா என்ன செஞ்சுக்கிடணும், பகல் பிறப்புனா செஞ்சுக்கணும். இரவு பிறப்புக்கு காரணம் சனி. அப்ப பகல் பிறப்புக்கு காரணம் வந்து என்ன சொன்னா சூரியன். அப்ப வந்து என்ன சொல்லணும்னா ஓகே ரைட்டு, இவர்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், இல்லை இவர்களே வந்து ஜாதகத்துல கெட்டு போகாம இருக்கணும், இல்லை இவர்களே வந்து அவருடைய நட்சத்திரம் சாரம் வாங்கியிருந்தா ரொம்ப ஜொலிப்பாங்க, இல்லையா அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்தினால் இருக்க ரெண்டு இல்லையா, இவர்களுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த தகப்பனார் வந்து ரொம்ப கஷ்டப்பட மாட்டார். அதே மாதிரி இரவில் பிறந்தால் சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து சனி இருக்கலாம், சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம். அப்படி இல்லையா சனியோடைய நட்சத்திரத்தில் அல்லது சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால்தான் அந்த தகப்பனாருடைய தொழில் விருத்தி ஆகும், இல்லைன்னா டவுன் ஆகி போயிடும். பகலில் பிறந்தால் சூரியன் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னா தகப்பனாருடைய ஆயுளை வந்து எஃபெக்ட் பண்ணும், சரியா இல்லைன்னா. இரவில் பிறந்தால், குழந்தைகள் இரவில் பிறந்தால் தந்தையுடைய தொழிலை எஃபெக்ட் பண்ணும். ரெண்டுமே வந்து என்ன சொன்னா உயிரை ஆஃப் பண்ண டம்ப் பண்ணுவதும் தொழில் இல்லைன்னா என்ன என்னது என்ன என்ன இருக்குது, ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிற நிலைமை தானே இருக்கும். அதனால இதற்கு தீர்வு என்பது பகலில் பிறந்த குழந்தைகளுடைய தகப்பன்மார்கள் சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணும். ஜஸ்ட் போயிட்டு சிவனை வழிபாடு பண்ணிட்டு வரும். உங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிற அந்த தோஷம் உங்களை பாதிக்காது. இரவில் பிறந்த குழந்தைகளுக்கு இரவில் வந்து என்ன சாயந்தரம் 6 மணிக்கு மேல அஸ்தமனத்தின் பிறகு சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு பண்ணி காலபைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் சுபிட்சமாக இருப்பீர்கள். சுபிட்சமாக இருப்பதற்குண்டான ஒரு எனர்ஜி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விதிகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.